கண் கருவளை இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் இந்த கண் கருவளை இருக்கிற இடத்துல இதை அப்ளை பண்ணிட்டு படுத்துட்டு காலையில் கழுகிருங்க. சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கவங்க இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எங்கெங்கே ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் இந்த ஆயில் அப்ளை பண்ணணும். சொரியாசிஸு, கண் கருவளையம், டாண்ட்ரஃபு போன்ற பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஆயில் நம்ம தயார் பண்ணியாச்சு. டாண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரே வாரம் ஒரே வாரத்தில் டாண்ட்ரஃப் பிரச்சனைலேருந்து வெளியே வரலாம். இது ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா டாண்ட்ரஃப். இந்த டாண்ட்ரஃபுக்கு தீர்வு தரக்கூடியதும், அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா கண் கருவளையத்துக்கு தீர்வு தரக்கூடியது, அதுபோல் வந்து சொரியாசிஸ்க்கு மேல் பூச்சிக்கும் இது பயன்படுத்தலாம். மிக அற்புதமான அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது செய்முறையாகவே உங்களுக்கு நான் அதை காமிக்க போகிறோம். டாண்ட்ரஃபு, கண் கருவளையம், சொரியாசிஸ் ப்ராப்ளம் இதுக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகையை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெட்பாலை என்றும் தந்தப்பாலை, ஐயப்ப பாலை, இப்படி பல பேர்கள் தெரியும். இது வந்து பொரிச்சிங்கன்னா இந்த மாதிரி கரையாக இருக்கும். இதுதான் முக்கியமான ஒரு மூலிகை. இது கூட ஒரு சில கடை மருந்துகளை சேர்த்து தான் நம்ம இந்த ஒரு ஆயில் தயாரிக்க போகிறோம். இதோட செய்முறை எப்படின்றது நம்ம பார்க்கலாம். நமக்கு தேவையான மூலிகையை நம்ம இங்கேருந்து பொறிக்க போகிறோம். இந்த வெட்பாலை வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி அடர்ந்த காட்டுக்குள்ளே தான் இது கிடைக்குது. அதுமில்லாம இப்போ வெயில் காலத்தில் இது அதிகமாக கிடைக்கிறது இல்லை. இருந்தாலும் ஏதோ எங்களுடைய அதிர்ஷ்டம், இங்கே ஒரு காட்டுக்குள்ளார இது ஏராளமாக இருக்குது. இது நாங்கள் பொறிச்சிட்ருக்கோம். இப்போ வந்து இந்த தைலம் தயார் பண்ணுறதுக்கு வெட்பாலை சாறை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதில் கல்கமாக நம்ம சேர்க்க போகிற பொருள் பார்த்திங்கன்னா கரிஞ்சீரகம், கார்போக அரிசி, வெள்ளை கொஷ்டம். இது வந்து ஒரு லிட்டர் சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபது கிராம் எடுக்கணும். மொத்தம் அறுபது கிராம். ஒரு லிட்டரு கோகனட் ஆயில், ஒரு லிட்டர் வெட்பாலை சாறு, அப்போ ரெண்டு லிட்டர் ஆகிடுச்சு. அதுக்கு வந்து இருபது கிராம் வெள்ளை கொஷ்டம், இருபது கிராம் கரிஞ்சீரகம், இருபது கிராம் கார்போக அரிசி. இதை வந்து இன்றைக்கி இடித்து நம்ம தூள் பண்ணி இந்த பவுடரை வந்து பார்த்திங்கன்னா வெட்பாலை சாறில் அரைச்சி எடுக்கணும். அதுக்கு பிறகு தான் இது கல்கமாக சேர்க்கணும். இப்போ வந்து இதை நம்ம இடித்து பவுடர் ஆக்க போகிறோம்.
இப்போ வந்து நம்ம இடிச்செடுத்த வெட்பாலை சாறை ஒரு லிட்டர் சாறு வந்து வடிகட்டி எடுக்கிறோம். அதில் வந்து ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயை சேர்த்துறோம். நம்ம அரைச்சி வச்ச வெள்ளை கொஷ்டம், கரிஞ்சீரகம், கார்போக அரிசி, இது வெட்பாலை சாறை விட்டு தான் அரைக்கணும். இது வந்து கல்கமாக இப்போ நம்ம சேர்த்த போகிறோம். இதில் மருந்துகள் எல்லாமே இதில் சேர்த்துருக்கோம். இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா மணல் பாத்தில் தான் நம்ம வடிகட்டணும். இப்போது சோரியாசிஸு, கண் கருவளையம், டாண்ட்ரஃபு போன்ற பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஆயில் நம்ம தயார் பண்ணியாச்சு. இந்த தயார் ஆயில் வந்து பதமாயிருச்சு. இதோட பதம் பார்த்திங்கன்னா மணல் பதம்னு சொல்லுவாங்க. இப்படி தொட்டு பார்த்திங்கன்னா தரியாக இருக்கும். கையில் இப்படி எடுத்தால் மணல் பதத்தில் வருவது. இப்போ இது நம்ம வடிகட்டி எடுத்துடணும். இதோட கலர் பார்த்திங்கன்னா இந்த ஆயில் இந்த கலரில் தான் இருக்கும். இப்போ இதை வந்து வடிகட்டி எடுக்க போகிறோம். ஆயில் தயாராகிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். இதோட பதம் பார்த்திங்கன்னா இந்த மணல் பதத்தில் வரணும். இந்த இதோட கல்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி எடுத்தால் இப்படி இருக்கணும். இந்த மாதிரி மணல் பதத்தில் வரணும். அதுக்கு பிறகு தான் இந்த ஆயில் நம்ம வடிகட்டணும். சொரியாசிஸ் பிரச்சனை இருக்கவங்க இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எங்கெங்கே ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் இந்த ஆயில் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு சோப்பு போ யூஸ் பண்ணவே கூடாது. பயர் பொடி தான் இதுக்கு நீங்கள் பயன்படுத்தணும். சோப்புக்கு பதிலாக பயர் பவுடர், பச்சை பயிர் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கணும், அப்படி பயன்படுத்தலாம். அதேமாதிரி கண் கருவளை இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் இந்த கண் கருவளை இருக்கிற இடத்துல இதை அப்ளை பண்ணிட்டு படுத்துட்டு காலையில் கழுகிருங்க. சோப்பில் கழுகாதீங்க. ப பச்சை பயிறு தான் நீங்கள் இதை பவுடரை யூஸ் பண்ணணும். அது மாதிரி தலையில் புழுவெட்டு, சொரியாசிஸ் மாதிரி இந்த கொப்பளங்கள் இருக்கிறவங்க வந்து இது தலைக்கு தேய்க்கலாம். ஒரு வாரத்தில் இதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். டாண்ட்ரஃப் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரே வாரம் ஒரே வாரத்தில் டாண்ட்ரஃப் பிரச்சனைலேருந்து வெளியே வரலாம். இது ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. இந்த மருந்து வந்து நிறைய பேர் பயன்படுத்தி பயனடைஞ்சிருக்கிறாங்க. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. மேலும் சிறப்பான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.